இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனில் இருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி அறுபத்தி எட்டு. குடை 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 குடை. மழைக்கு குடை பிடித்து கொண்டு போவோம். இலங்கையில் வெயில் நேரங்களிலும் கூட குடை பிடித்து செல்வது வழக்கம். இப்போது உள்ள குடைகள் வந்து பல வண்ணங்களில் இருக்கின்றன, பல விதமான குடைகளாக. பழைய காலத்தில் பெரிய குடையாக இருக்கும், கருப்பு நிற துணியில் தான் குடை இருக்கும். அதே போல் அரைக்குடை முழுக்குடை என்று இருக்கும். பின்னர் தான் ச அது மடித்து வைக்க இயலாது, கையில் கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். இப்போதெல்லாம் சிறு குடைகளாக மடித்து வைத்து கொண்டு போகக்கூடியதாக இருக்கிறது. சிலர் வந்து கதைத்து கதைத்து மக்களின் மனதை வருத்தி விடுவார்கள், வதை வதை வதைத்து விடுவார்கள். ஏதாவது கேட்பார்கள், துன்பத்தில் இருப்பவர்களுக்கு ஏதாவது குறை சொல்லுவார்கள். இதனால் பலர் மனதை வதைத்து வேதனைப்படுவதை இப்போதெல்லாம் கூடுதலாக காண. முருகரின் கையில் வேல் உண்டு. வேல்தான் முருகனுக்கு ஆயுதம். அந்த வேலை வைத்து கூட கதிர்காமம், செல்லச்சன்னதி ஆகிய கோயில்கள் கோயில்களில் வேலை வைத்துத்தான் வணங்குவது. ஏன் நல்லூர் ஆதிமூலத்திலும் கூட வேல்தான் இருக்கிறது. வேல்தான் கூடுதலாக சுவாமி ஊர்வலத்திலும் வருவார். பிரதானமான நாட்களில் மாத்திரம் முருகன் அவரது உருவத்தோடு வருவார். உட்புக முடியாத இடத்திலும், அதாவது பேப்பர் ரிப்போர்ட்டர் என்று சொல்லுவினம், அதாவது பத்திரிகைகளுக்கு எழுதுபவர்கள் எல்லா இடத்திலும் உள்நுழைந்து விடுவார்கள், உட்புகுந்து விடுவார்கள். ஆனால் எல்லாராலும் அவ்விடத்துக்கு செல்ல முடியாது. மிதியடி என்ற ஒரு சொல் இருக்கிறது. மிதியடி பழைய நாட்களில் நாங்கள் காலுக்கு அணிந்து பாவித்திருக்கிறோம். மரக்கட்டையில் ஆனது, உயரமாக இருக்கும். மிதியடி, குமிழ், கடை, துளை, வதை, மத மனதை, வேல், துருவு, உட்புகு இவையெல்லாம் அதாவது அகராதி சொற்களாக வருகின்றன. நன்றி, வணக்கம்.